வணக்கம். நம்ம இந்த வீடியோல குப்த பேரரசு பத்தின ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லாம் பார்ப்போம். இதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின், குப்தர்களை பற்றிய கூற்றுகளில் தவறான வாக்கியம் எது? இதுல நாணயங்களில் சந்திரகுப்தர் குமாரதேவி உருவங்கள் காணப்படுகின்றன, இது சரிதான். ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் ஆவார் அப்படின்னு கொடுத்திருக்காங்க, இது தப்பு. ஏன்னா ஹரிசேனர் வந்து சமுத்திரகுப்தரின் முக்கிய அலுவலர். அடுத்து சீல வந்து சமுத்திரகுப்தரின் கல்வெட்டு அலகாபாத் அசோகர் தூண் கல்வெட்டில் காணப்படுகிறது, இது சரிதான். ஈரான் கல்வெட்டு சமுத்திரகுப்தரை பற்றி தெரிவிக்கின்றது, இதுவும் சரிதான். இதுல தவறானது வந்து ஆப்ஷனல் பி, ஹரிசேனர் சந்திரகுப்தரின் முக்கிய அலுவலர் ஆவார் அப்படிங்கிறது தான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. மகா பாலாதிகிருதா படைத்தளபதி, மகா மகாஸ்வபதி குதிரை படை தளபதி, மகா பிலுபதி யானைப்படை தளபதி, மகா தண்டநாயக் தலைமை நீதிபதி. இது வந்து குப்தர்கள் காலத்துல இருந்த அந்த தலை படை தளபதிகள், அமைச்சர்கள் இவங்களுக்கெல்லாம் என்னென்ன பேர் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. இதுல வந்து மகா பாலாதிகிருதா அப்படிங்கிறவங்க வந்து படை தளபதி, மகா அஸ்வபதி அப்படிங்கிறவர் குதிரைப்படை தளபதி, மகா பிலுபதி அப்படிங்கிறவர் யானைப்படை தளபதி, மகா தண்டநாயக் அப்படிங்கிறவங்க தலைமை நீதிபதி. நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை தீக்குளித்தல் நிகழ்ந்தது? குப்தர்கள் காலம். எந்த அரச வம்சத்தின் ஆட்சி காலத்தில் இந்தியாவில் முதல் விதவை குளித்தல் நிகழ்ந்தது? குப்தர்கள் காலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. ஆரியபட்டா இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ, சமுத்திர சந்திரகுப்தர் டூ சாகர்களை அளித்தவர், காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். ஆரியபட்டர் வந்து இந்தியாவின் நியூட்டன், ஸ்கந்தகுப்தர் ஆசியா மற்றும் ஐரோப்பாவின் ஹீரோ, இரண்டாம் சந்திரகுப்தர் வந்து சாகர்களை அளித்தவர், காளிதாசர் இந்தியாவின் ஷேக்ஸ்பியர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தில் வழக்கு கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் எது? தாமிரலிப்தி. குப்தர் காலத்தில் கிழக்கு துறைமுகத்தில் உள்ள கிழக்கு கடற்கரையில் உள்ள முக்கிய துறைமுகம் எது? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, தாமிரலிப்தி. இதே மேற்கு கடற்கரை அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கல்யாண், மங்களூர், மலபார் இதெல்லாம் வரும். ஆஹ் மேற்கு கடற்கரையில் உள்ள துறைமுகம் வந்து கல்யாண், மங்களூர், மலபார். இதே கிழக்கு கடற்கரை அப்படிங்கிறது வந்து வங்காளத்தில் இருக்கிற தாமிரலிப்தி. இந்த question answer optional C, Tamralipti. Next question, கிரேக்க வரலாற்றில் பெரிக்லியன் காலம் எந்த அளவிற்கு முக்கியமோ அதே அளவிற்கு இந்திய வரலாற்றில் குப்தர்களின் காலம் முக்கியத்துவம் வாய்ந்தது என மேற்கண்ட வாசகத்தை கூறியது யார்? இந்த question answer optional D, Barnett.
நெக்ஸ்ட் கொஸ்டின், மெஹ்ரலியில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி, இரண்டாம் சந்திரகுப்தர். மெஹ்ருலியில் குதுப்மினார் வளாகத்தில் உள்ள துருப்பிடிக்காத இரும்பு தூணை அமைத்தவர் யார்? இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் தூண் கல்வெட்டை வெளியிட்டார்? சமுத்திரகுப்தர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி, சமுத்திரகுப்தர். எந்த குப்த வம்ச ஆட்சியாளர் அலகாபாத் கல் தூண் வெளியிட்டார் கல்வெட்டை வெளியிட்டார்? சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ் குறிப்பிடவற்றில் குப்தர்கள் கால சமுதாயம் குறித்த கூற்றுகளில் சரியானவை எவை? குப்த அரசர்கள் தங்கங்களை சாரி குப்த அரசர்கள் தங்களை பரம பாகவதர் என்று அழைத்துக் கொண்டனர். இது சரிதான். சீனாவுடனும் ரோமுடனும் வியாபாரம் செழித்தது. இதுவும் சரிதான். பொது நிகழ்ச்சிகளில் பங்கே பங்கு பெற பெண்களுக்கு தடை இருந்தது. ஆரம்ப காலத்துல பாத்தீங்கன்னா குப்தர்கள் காலத்துல பொது ஆண்களுடன் வந்து பெண்களும் வந்து யாகங்கள்லாம் நடத்துனாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்திருப்பாங்க. ஆஹ் குப்தர்கள் காலம் முடிவுற காலத்துலதான் பெண்களை வந்து அடிமைப்படுத்துறதெல்லாம் நடந்திருக்கு. ஆனா பொதுவாவே குப்தர்கள் காலத்துல வந்து பெண்கள் வந்து பொது நிகழ்ச்சிகளெல்லாம் பங்கு பெற்றிருக்காங்க. அதனால இங்க தப்பானது என்னன்னா மூணு தான் தப்பு. உடன்கட்டை ஏறும் பழக்கம் இருந்தது, இதுவும் கரெக்ட் தான். இந்த கொஸ்டின்க்கு ஆன்சர் வந்து ஆப்ஷனல் டி, ஒன்னு ரெண்டு சரி, நான் ஒன்னு ரெண்டு நாலு சரி, மூணு மட்டும்தான் தப்பு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? சமுத்திரகுப்தர். பின்வரும் ஆட்சியாளர்களில் யார் கவிராஜா என்று அழைக்கப்பட்டார்? சமுத்திரகுப்தர். இவர் வந்து ஆஹ் கவிதை மற்றும் சங்கீதத்தில எல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனால இவருக்கு வந்து கவிராஜா அப்படிங்கிற பட்டம் கொடுத்திருக்காங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்த ஆட்சியாளர்களை காலவரிசைப்படி அடுக்குக. இதுல ஃபர்ஸ்ட் பார்த்தோம்னா ஸ்ரீகுப்தர். மொத்த குப்த அரசர்கள் பாத்தீங்கன்னா ஒன்பது பேர் வருவாங்க. யாருன்னா ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், முதலாம் சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர், முதலாம் குமாரகுப்தர், ஸ்கந்தகுப்தர், ஆஹ் பாலாதிகிருதர். அவர் வந்து முதலாம் நரசிம்மகுப்தர் அப்படின்னு அழைக்கப்படுவாரு. கடைசியா விஷ்ணுகுப்தர். ஒன்பது பேர் இருப்பாங்க. இதுல ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர் தான் அந்த குப்த அரசை வந்து தோற்றுவிச்சிருப்பாரு. ஃபர்ஸ்ட் வந்து ஸ்ரீகுப்தர், ரெண்டு வந்து ஆஹ் சமுத்திரகுப்தர். ஸ்ரீகுப்தருக்கு அப்புறம் கடோத்கஜர் குப்தர், அவருக்கு அப்புறம் முதலாம் சம் சந்திரகுப்தர் வருவாங்க. முதலாம் சந்திரகுப்தரோட மகன் தான் சமுத்திரகுப்தர். இதைப்படி பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர், சமுத்திரகுப்தர், அப்புறம் ராமகுப்தர். ராமகுப்தர் யார் அப்படின்னா சமுத்திரகுப்தரோட மகன். ஆஹ் ராம் சமுத்திரகுப்தருக்கு பாத்தீங்கன்னா ராமகுப்தர், இரண்டாம் சந்திரகுப்தர் மகன்கள் இருப்பாங்க. கடைசியா நாலாவது வந்து இரண்டாம் குமாரகுப்தர்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பார்த்தீங்கன்னா optional A two one four three. Next, Devi Chandraguptam யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தர். தேவி சந்திரகுப்தம் யாருடைய வாழ்க்கை வரலாற்றை பற்றி கூறுகிறது? இரண்டாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், விசாகதத்தர் முத்ரா ராட்சசம், காமாந்தகர் நீதி சாஸ்திரம், அசங்கர் பூமி சாஸ்திரம், வாத்ஸ்யாயனர் நியாயபாஷ்யம். விசாகதத்தர் முத்ரா ராட்சசம், காமாந்தகர் நீதி சாஸ்திரம், அசங்கர் பூமி சாஸ்திரம், வாத்ஸ்யாயனர் நியாயபாஷ்யம். புக் குப்தர்கள்ல பார்த்தீங்கன்னா லெவன்த் புக்ல இந்த எந்தெந்த புலவர்கள் எந்த நூல் எழுதியிருக்காங்க அந்த மாதிரிலாம் கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் வந்து நமக்கு வாயிலே நுழையாத மாதிரி பேரா இருக்கும். அதெல்லாம் நம்ம படிக்கிறப்போ ஒரு நாலஞ்சு டைம் நல்லா படிச்சு மனசுல வந்து ரிஜிஸ்டர் பண்ணி வச்சுக்கணும். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் என்பவரின் கல் தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார் சமுத்திரகுப்தர். சமுத்திரகுப்தரோட அவை புலவராக தான் அரிசேனர் இருப்பாரு. இவர் வந்து இவரோட கல்வெட்டுல தான் வந்து அரிசேனர் வந்து சமுத்திரகுப்தர் பத்தின புகழையெல்லாம் வந்து அலகாபாத் கல் தூண்ல வந்து பதிச்சிருப்பாரு. அவர் வந்து சமுத்திரகுப்தரை வந்து ஆஹ் புருஷா அப்படிங்கிற இதுல வந்து அழைச்சிருப்பாரு. அப்படின்னா ஆஹ் அனைத்துக்கும், அதாவது அனைவருக்கும் மேலானவர் அப்படின்னு அர்த்தம். டேஸ் என்பவரின் கல் தூணில் அரிசேனர் கல்வெட்டை பொறித்தார் சந்தி சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தில் இருந்த அரசாங்கத்தின் வகையை குறிப்பிடவும். முடியாட்சி. குப்தர்கள் காலத்துல பாத்தீங்கன்னா முடியாட்சி தான் இருந்திருக்கு. நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்த அரசர் யார்? முதலாம் குமாரகுப்தர். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பின் ஆட்சிக்கு வந்தவர் யார்? முதலாம் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹரிசேனர் இவரது அவை புலவர் சமுத்திரகுப்தர். ஹரிசேனர் இவரது அவை புலவர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பிருகத் சம்ஹிதா எனும் நூலின் ஆசிரியர் வராகிமிகிரர். பிருகத் சம்ஹிதா எனும் நூலின் ஆசிரியர் வராகிமிகிரர். நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்த பேரரசர் இரண்டாம் சந்திரகுப்தரின் அவைக்கு வருகை தந்த சீன நாட்டு பயணி பாகியான் எந்த வருடத்தில் வருகை புரிந்தார்? கிபி நானூத்தி ஒன்னு டு நானூத்தி பத்து. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, கிபி நானூத்தி ஒன்னு டு நானூத்தி பத்து. நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹீனர்களின் முதல் படையெடுப்பு எந்த குப்த மன்னர்களின் ஆட்சி காலத்தில் நிகழ்ந்தது? இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து ஸ்கந்தகுப்தர் தான் வரும். ஆனா இங்க முதலாம் குமாரகுப்தர்னு கொடுத்திருக்காங்க. ஆஹ் ஹீனர்களின் படையெடுப்பு வந்து ஸ்கந்தகுப்தர் காலத்துல தான் நடந்திருக்கும்.
நெக்ஸ்ட் கொஸ்டின், கிபி ஐந்தாம் நூற்றாண்டில் நிறுவப்பட்ட உலகின் பழமையான பல்கலைக்கழகத்தின் பெயர் நாலந்தா பல்கலைக்கழகம். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்தியாவில் இந்து பண்பாடு டேஸ் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது குப்தர்கள். இந்தியாவில் இந்து பண்பாடு டேஸ் ஆட்சியின் கீழ் உச்சத்தை அடைந்தது குப்தர்கள். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொருத்துக. குப்தர் காலத்தின் நிலங்களை கீழ்கண்டவற்றுடன் சரியாக பொருத்திடுக. சேத்ரா வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா தரிசு நிலம், அப்ரஹாதா வனநிலம். அப்ரஹாதா அப்படின்னா வனநிலம் அல்லது காட்டு நிலம். வஸ்தி குடியிருப்பதற்கு உகந்த நிலம். சேத்ரா அப்படிங்கிறது வேளாண்மைக்கு உகந்த நிலம், கிலா அப்படிங்கிறது தரிசு நிலம், அப்ரஹாதா அப்படிங்கிறது வனநிலம் அல்லது காட்டு நிலம், வஸ்தி அப்படிங்கிறது குடியிருப்புக்கு உகந்த நிலம். நெக்ஸ்ட் கொஸ்டின், பொறுத்துக. வராகி மிகிரர் வானியல் அறிஞர், காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். வராகி மிகிரர் வானியல் அறிஞர், காளிதாசர் சமஸ்கிருத புலவர், அமரசிம்ஹர் அகராதியல் ஆசிரியர், தன்வந்திரி மருத்துவர். நெக்ஸ்ட் கொஸ்டின், சம் சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர். இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் பி பாஸ்கரவர்மன். சமுத்திரகுப்தர் காலத்தை சாராதவர் பாஸ்கரவர்மன். நெக்ஸ்ட் கொஸ்டின், ஹீனர்கள் டேஸ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள் ஸ்கந்தகுப்தர். ஹீனர்கள் டேஸ் ஆட்சியின் போது இந்தியா மீது படையெடுத்தார்கள் ஸ்கந்தகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் குப்தர் க கலையில் தவறான குறிப்பை தேர்ந்தெடு. குப்த கலைஞர்கள் இயல்பானவர்கள், இயற்கை நிலை மாறாதவர்கள். அங்கே கூரிய அழகுணர்ச்சியுடைய கலாச்சாரம் இருந்தது. நிர்வாணம் அங்கே முற்றிலுமாக ஒழிக்கப்பட்டது. மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தது அல்ல. குப்தர்கள் பா குப்தர்கள் காலத்துலதான் மதம் ஆன்மீகம் எல்லாம் நல்லா வ வளர்ந்தது. அதாவது சைவம் வைணவம் எல்லாம் தோன்றுனது குப்தர் காலத்துலதான் சொல்லியிருப்பாங்க. இங்க மதம் மற்றும் ஆன்மீகம் சார்ந்தது அல்ல அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் தப்பு, மற்றது எல்லாமே சரி. ஒன்னு ரெண்டு மூணு சரி, நாலு தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கூற்று. குப்தர்கள் காலம் இலக்கியம் கலை ஆகியவற்றின் பொற்காலம் என்று அழைக்கப்படுவது சரியாகும். காரணம், பிற்கால குப்தர் காலத்தில் பெண்களின் நிலையில் சரிவு, நகர்ப்புற மையங்களின் வீழ்ச்சி, சமூக சீர்குலைவு அதிகரிப்பு, உட்பிளவுகள் ஆகியன இருந்தன. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஏ மற்றும் ஆர் ஆகிய இரண்டும் சரி மற்றும் ஆர் என்பது ஏவிற்கு சரியான விளக்கம் அல்ல. ரெண்டுமே சரிதான், ஆனா ஏவுக்கு வந்து இது கரெக்டான விளக்கம் இல்லை அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த question answer optional B. Next question, பொறுத்துக.
தன்வந்திரி ஆயுர்வேதா, வராகிமிகிரர் பிரகத் சம்ஹிதா, ஆரியப்பட்டா சூரிய சித்தாந்தா, அமரசிம்ஹா அமரகோசா. தன்வந்திரி ஆயுர்வேதா, வராகிமிகிரர் பிரகத் சம்ஹிதா, ஆரியப்பட்டர் சூரிய சித்தாந்தம், அமரசிம்ஹா அமரகோசா. நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்த சகாப்தத்தை தோற்றுவித்தவர் முதலாம் சந்திரகுப்தர். குப்த சகாப்தத்தை, அதாவது குப்த அரசை தோற்று வச்சது வந்து ஸ்ரீகுப்தர் தான். அதுக்கப்புறம் அவங்க மகன் கடோத்கஜன். ஆனா ஆஹ் முதலாம் சந்திரகுப்தர் தான் பாத்தீங்கன்னா இந்த அரசை வந்து பேரரசா உருவாக்கி இருப்பாரு. அதனால குப்த சகாப்தத்தை தோற்று வைத்தவர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், டேஸ் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்று வைத்தார் முதலாம் குமாரகுப்தர். டேஸ் நாலந்தா பல்கலைக்கழகத்தை தோற்று வைத்தார் முதலாம் குமாரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கொடுக்கப்பட்டிருக்கும் அட்டவணையை பொறுத்துக. சமுத்திரகுப்தர் ஈரான் கல்தூன், சந்திரகுப்தர் டு உதயகிரி குகை, புத்தகுப்தர் பாகர்பூர் செப்பு பட்டயம், ஸ்கந்தகுப்தர் ஜுனாகர் பாறை. சமுத்திரகுப்தர் ஈரான் கல்தூன், சந்திரகுப்தர் டு உதயகிரி குகை, புத்தகுப்தர் பாகர்பூர் செப்பு பட்டயம், ஸ்கந்தகுப்தர் ஜுனாகர் பாறை. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்ட கூற்றுகளில் சமுத்திரகுப்தரை பற்றிய பதில் தவறான கூற்று எது? குப்த பேரரசில் சமுத்திரகுப்தர் மூன்றாவது ஆட்சியாளர் ஆவார். இது தப்பு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஸ்ரீகுப்தர், கடோத்கஜர், அப்புறம் முதலாம் சந்திரகுப்தர், அதுக்கப்புறம் தான் சமுத்திரகுப்தர். இவர் வந்து நாலாவது ஆட்சியாளராக தான் இருப்பாரு. இங்க மூணாவதுன்னு கொடுத்துருக்காங்க, அதனால ஃபர்ஸ்ட் இதே தப்பு தான். அடுத்து இவருடைய ஆட்சி பகுதி இமயமலை முதல் நர்மதை வரை பரவி இருந்தது. இது சரி. இவர் மகாராஜாதிராஜா என்ற பட்டத்தை பெற்றிருந்தார். இதுவும் சரிதான். இவர் ஆறு விதமான நாணயங்களை அச்சடித்து வெளியிட்டார். இது தப்பு. இந்த கொஸ்டின்ல வந்து தவறானது எதுன்னு கேட்டிருக்காங்க, அதனால ஒன்னு மற்றும் நாலு தவறு. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ, ஒன்னு நாலு மட்டும் தவறு. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் பட்டியலில் குப்த மன்னர்களின் சிலரது பெயர்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவர்களின் ஆட்சிக்கால அடிப்படையில் சரியான வரிசையை காண்க. இதுல வந்து பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் வந்து கடோத்கஜ குப்தர், ரெண்டு வந்து சமுத்திர குப்தர், அதுக்கப்புறம் குமாரகுப்தர், கடைசியா ஸ்கந்தகுப்தர். இந்த question answer optional A, three two one four. Next question, யாருடைய ஆட்சி காலத்தில் அஸ்வமேத வகை தங்க நாணயங்களில் லட்சுமி மற்றும் கங்கையின் உருவங்கள் பொறிக்கப்பட்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? இந்த question answer optional A சமுத்திரகுப்தர். Next question, சரியான விடையை தேர்வு செய்க. குப்த அரசர்களில் மகாராஜாதிராஜா என்ற பட்ட பெயரை சூட்டிக் கொண்டவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர்.
இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீகுப்தரும் கடோத்கஜ குப்தரும் வந்து மகாராஜா அப்படின்னு அவங்க பட்ட பெயர் சூட்டிக்குவாங்க. இதே முதலாம் சந்திரகுப்தர் பாத்தீங்கன்னா மகாராஜாதிராஜா அதிராஜா அப்படிங்கிற பட்ட பெயர் அவருக்கு இருக்கும். சமுத்திரகுப்தர் பாத்தீங்கன்னா கவிராஜா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாரு. ஆஹ் அதுக்கப்புறம் இரண்டாம் சந்திரகுப்தருக்கு பாத்தீங்கன்னா நிறைய பேர் இருக்கும். இதே குமாரகுப்தர் பாத்தீங்கன்னா சக்ராதித்யா அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுவாரு. இதுல வந்து குப்த அரசர்களின் மகாராஜாதிராஜா என்ற பட்ட பெயரை சூட்டி கொண்டவர் முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், மெஹ்ரலி இரும்புத்தூண் தற்போது டேஸில் உள்ளது டெல்லி. மெஹ்ரலி இரும்புத்தூண் தற்போது டேஸில் உள்ளது டெல்லி. நெக்ஸ்ட் கொஸ்டின், குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியலாளராக சிறந்து விளங்கியவர்களின் பெயரை குறிப்பிடுக. ஆரியப்பட்டர். குப்தர் காலத்தில் இருந்த கணிதவியல் மற்றும் வானியலாளராக சிறந்து விளங்கியவரின் பெயரை குறிப்பிடுக. ஆரியப்பட்டர். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்த கல்வெட்டுக்கள் எவை? இது வந்து ஃபர்ஸ்ட் அலகாபு அலகாபாத் தூண் கல்வெட்டுக்கள், நாலந்தா செப்பு பட்டயம், ஈரான் கல்வெட்டுக்கள். இது மூணுமே பார்த்தீங்கன்னா சமுத்திரகுப்தர் காலத்தை சார்ந்ததுதான். ஆனா மெஹ்ரலி தூண் கல்வெட்டு வந்து இரண்டாம் சந்திரகுப்தர் காலத்தது. இதுல த இதற்கு வந்து ஆன்சர் வந்து ஆப்ஷனல் சி ஒன்னு ரெண்டு மூணு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கவிராஜா என்ற புகழை பெற்றவர் சமுத்திரகுப்தர். கவிராஜா என்ற புகழை பெற்றவர் சமுத்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். பின்வரும் ஆட்சியாளர்களில் லிச்சாவி இளவரசி குமாரதேவியை மணந்தவர் யார்? முதலாம் சந்திரகுப்தர். நெக்ஸ்ட் கொஸ்டின், பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செப்பு சிலை பதினெட்டு அடி உள்ளது. அதாவது பீகாரின் நாலந்தாவில் உள்ள புத்தரின் செப்பு சிலை டேஸ் அடி உள்ளது பதினெட்டு. நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் இது வந்து லாஸ்டா நடந்த group4 எக்ஸாம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்த group four எக்ஸாம்ல கேட்ட கொஸ்டின். கீழ்கண்டவற்றுள் எது குப்தர் காலத்து குடைவரை கோயில் இல்லை? இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் சி எலிஃபண்டா குகை, மகாராஷ்டிரா. மற்ற உதயகிரி குகை ஒடிசா, அஜந்தா எல்லோரா குகை மகாராஷ்டிரா, பாக் குகை மத்திய பிரதேசம். இது மூணு வந்து குப்தர்கள் காலத்து குகை தான். ஆனா இதுல பொருந்தாதது எலிஃபண்டா குகை மகாராஷ்டிரா. இதை பார்த்தீங்கன்னா ராஷ்டிரகூடர் காலத்துல வரும் எலிஃபண்டா குகையெல்லாம். நெக்ஸ்ட் கொஸ்டின், கீழ்கண்டவற்றுள் சரியாக பொருந்தியதை தேர்வு செய்க. இந்த கொஸ்டின் ஆன்சர் ஆப்ஷனல் ஏ ஒன்னு மற்றும் நாலு சரியானவை. அதாவது ஆரியப்பட்டர், ஆரியபாட்டியம், ஆஹ் வாக்பட்டர், அஸ் அஷ்டாங்க சங்கரா, இது ரெண்டும் சரி. இந்த வராகி மிகிரர், ஹாஸ்யா ஹாஸ்யாய வேதா அப்படிங்கிறது வந்து தப்பு. இந்த ஹாஸ்யாய வேதா அப்படிங்கிறது எழுதுனவர் வந்து பாலஹாப்யா அப்படிங்கிறவர்.
பிரம்மகுப்தர் பிரகத் சம்ஹிதா அப்படிங்கிறதும் தப்பு. இதுல சரியானது எதுன்னு மட்டும் கேட்டிருக்காங்க. ஒன்று மற்றும் நாலு சரி. நெக்ஸ்ட் கொஸ்டின், பின்வருவனவற்றுள் சரியாக பொருத்தப்படாதவை எவை? இதுக்கு இந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் வஸ்தி காய்ந்த நிலம் கொடுத்திருக்காங்க. வஸ்தி அப்படிங்கிறது வந்து குடியிருப்புக்கு உகந்த நிலம். இதுல அப்ரஹாதா அப்படிங்கிறது வனநிலம் அல்லது காட்டு நிலம், இது சரிதான். ஹிலா அப்படிங்கிறது தரிசு நிலம், அதுவும் கரெக்டு தான். வஸ்தி அப்படிங்கிறது குடியிருப்பதற்கு உகந்த நிலம், ஆனா இங்க வந்து காய்ந்த நிலம் கொடுத்திருக்காங்க, அதனால இதுதான் பொருந்தாதது. சேத்ரா அப்படிங்கிறது விவசாய நிலம், இது கரெக்டு தான். நெக்ஸ்ட் கொஸ்டின், இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் டேஸ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர். தங்க நாணயம். இரண்டாம் சந்திரகுப்தருக்கு முந்தைய குப்த மன்னர்கள் டேஸ் நாணயங்களை மட்டுமே வெளியிட்டனர். தங்க நாணயம். இரண்டாம் சந்திரகுப்தர் தான் பாத்தீங்கன்னா முத முதன் முதல்ல வெள்ளி நாணயத்தை வெளியிட்டிருப்பாரு. அவருக்கு முன்னாடி இருந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா தங்க நாணயங்கள் தான் வெளியிட்டிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வெள்ளி நாணயத்தை வெளியிட்டது இரண்டாம் சந்திரகுப்தர். இந்த வீடியோல நம்ம குப்தர்கள் பத்தின PREVIOUS YEAR QUESTIONS பார்த்திருக்கோம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். நன்றி, வணக்கம்.